உலகமெங்கும் இருக்கும் எனது அன்பான maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மாக்காரகன் அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்குறாங்க, சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியே கிடையாது, சூரிய பகவான் ஒரே இடத்துல தானே இருக்கார். கண்டிப்பா அவர் ஒரே இடத்துல தான் இருக்கார். ஆனா நம்ம எங்க இருக்கோம்? நம்ம வந்து பூலோகத்துல இருக்கோம், பூமியில இருக்கோம். இந்த பூமியில அந்த நவ கிரகங்களோட அந்த ஆதிக்கம் அப்படியே கதிர்வீச்சுக்கள் மூலமா வருது. அப்ப இந்த பூமி தன்னைத்தானே நீள்வட்ட பாதையில சுத்தின்னு இருக்கு. இது சயின்ஸ் உங்களுக்கே தெரியும், அத்தனை பேருக்கும் தெரியும். அப்ப இந்த நீள்வட்ட பாதையில இந்த பூமி தன்னைத்தானே சுத்தும் போது அந்த ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சூரிய பகவானின் கதிர்வீச்சுக்கள் எப்படி எப்படி ஒரு இடத்துல விழுதுங்கிறத தான் இப்ப நம்ம வந்து பன்னிரெண்டு ராசி மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு பெயர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு கடக ராசியில தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சு அப்படியே போயிட்டு இருக்கார். இப்ப எங்க வரப்போறாருன்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வரப்போறார். ஆவணி மாதம், ஆவணி பிறந்தது புண்ணிய சதுர்த்தி. ஆவணி மாதம் என்ன? பிள்ளையார் சதுர்த்தி வரும். அதுதான் பிள்ளையார் எப்பவுமே ஆளுமை, சிம்ம லக்னம். அப்ப இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு நாட்கள் அவர் வந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர சாதத்திலையும், முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலிலையும், பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலிலையும் சஞ்சாரம் பண்ண போறார். இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த சிம்ம ராசியில தான் கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ கேதுவோடு சூரியன் சேர்றார். ரெண்டு பேரும் பகை கிரகங்கள். ஆனால் ரெண்டு பேரும் சேர்றதுனால நிறைய உலகத்துல பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகும். உலகத்துல போர்கள் வரத்துக்கு வாய்ப்பு, அனாவசியமான பிரச்சனைகள், பொருளாதார பின்னடைவு, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு நாளும் கேதுவும் சூரியனும் ஒரே நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறாங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உலக அளவிலும் சரி, இந்திய அளவிலும் சரி, தமிழக அளவிலும் சரி, எந்த இதுலேயுமே வந்து கொஞ்சம் ஒரு டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூணு நாளும் கவனம் இருக்கிறது நல்லது. இப்போ இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். இப்ப இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான கன்னி ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அதி அற்புதமான ஒரு பேச்சு. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு விரையாதிபதி. விரையாதிபதி இது வரைக்கும் உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருந்துக்கிட்டு அதி அற்புதமான பலன்களை கொடுத்தார். உத்தியோகத்துல ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்துல ஒரு லாபம், அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருந்திருக்கு. அதான் பெரிய விஷயம். ஏன்னா ஆத்மகாரகன் ஆத்மகாரகன் லாபஸ்தானத்துல இருக்கும்போதே உடல் ஆரோக்கியத்துல ஒரு பவரை கொடுப்பார் அப்படியே. ஏன்னா சூரியன் வந்து ஆளுமை நிறைந்த ஒரு கிரகம். அப்ப நீங்க ஆளுமையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த லாபஸ்தானத்துல இருந்து. ஏன்னா லாபஸ்தானம் அப்படிங்கிறது என்னன்னா உபஜயஸ்தானங்கள்ல ஒன்று, வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அந்த பதினோராம் இடத்துல லாபத்துல இருந்த ஒரு சூரிய பகவான் உங்களுக்கு சில விரயங்களை அதி அற்புதமாக கொடுத்தாரு. என்ன விரயம் அப்படின்னா, வீடு மனையெல்லாம் வாங்கினீங்க, சில நன்மைகள்லாம் உங்களுக்கு கிடைச்சது, எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருந்தது. அந்த வகையில் இந்த விரயாதிபதி எங்க வர்றாருன்னா விரயஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைத்து கேதுவுடன் இணைகிறார். இந்த நேரத்தில் நீங்க வீடு, மனை, வாகனம் இல்லை ஏதாவது ஒன்று வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். ரொம்ப நாள் அந்த அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இடமாற்றம், அதேமாரி உத்தியோகத்தில் மாற்றங்கள், இந்த மாதிரி வரத்துக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடியாக இந்த தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருந்து, கேளிக்கைகள் இதெல்லாம் கலந்துக்கிற ஒரு வாய்ப்பு எல்லாருக்குமே இருக்குது. முதல்ல குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு அதி அற்புதமான ஒரு சந்தோஷம் இருக்குங்க. ஏன்னா விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். அதனாலேயே சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் ஒன்றும் இல்லை, ஒரு நல்ல டிவி வருது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு ஃப்ரிட்ஜு வருதுன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு வாஷிங் மிஷின் வருதுன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாரி ஏற்கனவே வீடு மனையெல்லாம் வாங்கி போட்டிருப்பீங்க, அந்த கட்டுறதுக்கு சில வேலைகள்லாம் செய்யறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகும் இந்த நேரத்தில். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக ஒரு சிலருக்கு இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதேமாரி வீடு மாற்றம், ரொம்ப நாளாக வீடு மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு வாடகைக்கு வீடு இல்லைன்னா சொந்தமாக வீடு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக வீடு வாங்கணும்னு நினைக்கிற அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. தொழில் வியாபாரத்தை ஒரு என்ஹான்ஸ் பண்ணுறது, ஒரு பெரிய அளவில் கொண்டு போகிறதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா கேதுவோட நட்சத்திர சாரமான மகம் நட்சத்திரத்தில் வரும்போது அடுத்தபடியாக முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டு ஒன்பது குடையாதிபதி சுக்கிர பகவானின் பூர்வ நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக ஒரு பொருள் வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த பொருள் வரவின் மூலமாக ஒரு செலவு உங்களை வந்து சேரும். ஒரு வருமானம் எப்படி வரும், அதை வச்சு ஒரு செலவை நீங்கள் மீட் அவுட் பண்ணுவீங்க, பெரிய விஷயம். அதேமாரி உங்களுக்கு இந்த நேரத்தில் தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் எல்லாமே வரத்துக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் கண்டிப்பாக குறையுங்க. டென்ஷன் இல்லாமல் இருக்கும், அதுவே பெரிய ப்ளஸ் பாயிண்ட். பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக ஒரு வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு இருக்குங்க.
ஏதோ ஒரு நிமித்தமாக, ஒன்று உத்தியோகம் நிமித்தமாக மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு பிரயாணம் மேற்கொண்டு தான் ஆகணும். அதேமாரி தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரம் நிமித்தமாக ஒரு ஒப்பந்தத்துக்காக ஒரு அக்ரிமெண்ட் வாங்குறதுக்கு இல்லை ஒரு பர்ச்சேஸ் ஆர்டர் வாங்குறதுக்கு இதுக்கு வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு சூழல் சில பேருக்கு கண்டிப்பாக அமையும். அதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு கிடைக்கும். ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த மூணு நாளும் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயங்களிலும். ஏன்னா சூரிய பகவானும் கேது பகவானும் ஒரே நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுறாங்க. அப்போ ஏகப்பட்ட குழப்பங்கள் வரலாம் ஏதாவது ஒரு ரூபத்தில். அப்போ நம்ம கவனமாக ஒவ்வொரு ஸ்டெப் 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 அப்படியே போகிறது நல்லதுங்க. சரியா? முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. செலவுகள் விஷயத்தில் அனாவசியமான செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு அவசியமான செலவுகள் எதுவோ அதை செய்கிறது நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு சூரிய ஹோரையில் சூரிய பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்கோ. அதி அற்புதமான ஒரு செலவுகள் உங்களை வந்து சேரும். அதி அற்புதமான செலவுகள்னா சுப செலவுகள், நல்ல சந்தோஷமான ஒரு செலவுகள். சரியா? மருத்துவ செலவுகள்லாம் வராது. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்ணீங்கனாலே விரயாதிபதி விரயஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து கேதுவுடன் இணைந்தாலும் அதி அற்புதமான சுப செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார், சுப இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.